நேர சுழற்சியில் சில காலங்கள் இருக்கின்றன. அக்கால ஓட்டங்களில் அல்லாஹ் சூழ்நிலைகளை மாற்றுவதில்லை, மாறாக மனிதர்களை மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு காலமே ரமதான். அல்லாஹ் எம்மிடம் எதையும் பூரணமாக எதிர்பார்ப்பதில்லை, மாறாக உயிரோட்டமாய் இயங்குவதையே எதிர்பார்க்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடப்பதற்காக உங்களுக்கு முன்பிருந்தோர் மீது விதியாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது. நோன்பு பரிந்துரைக்கப்பட்ட ஒன்றல்ல, அது இறைவனால் விதியாக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹ் மனித உள்ளங்களை நன்கறிந்தவன். சில சமயம் பயபக்திக்கு முன் சுய ஒழுக்கம் மனிதனுக்கு அவசியமாகிறது. அப்படித்தான் ரமதான் சாந்தியுடன் வருகை தருகிறது. ரமதான் எம் உள்ளத்தில் ஏதோ ஒன்றை புதிதாய் உதயமாக்கி மாற்றத்தை வரவழைக்கிறது. அல்லாஹ் திருமறையில் லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்வாவை அடைவதற்காக என கூறுகின்றான். அந்த மாற்றம் பசி அல்ல, தாகம் அல்ல, சோர்வும் அல்ல. அந்த மாற்றம்தான் தக்வா. யாரும் அறியா தருணங்களில் அல்லாஹ்வை உணரும் ஒருவித விழிப்பு, அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அச்சம். இங்கேதான் ரமலான் எம்மை மீண்டும் கட்டி எழுப்புகிறது. உடலை விடுத்து நீண்ட நாள் பசித்திருந்த ஆன்மாவுக்கு ரமதான் உணவளிக்கிறது. மேலும் அல்லாஹ் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், நேர் வழியை தெளிவுபடுத்தக்கூடியதாகவும் பிரித்தறிவிக்கக்கூடியதாகவும் உள்ள அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது என ரமதான் மாதத்தின் சிறப்பை எடுத்துரைக்கிறான். அல் குர்ஆன் உலகிற்கு இறக்கப்பட்ட வழிகாட்டி. ஆனால் அது இறங்கிய உலகம் அமைதியானதல்ல. குழப்பங்களும் சர்ச்சைகளும் நிறைந்தது. பாரமுள்ள இதயங்களையும் முடிவே இல்லா இரவுகளையும் கொண்டது. இவை எல்லாவற்றிற்கும் ஒரு விடிவாய் ஓர் இரவு இருக்கிறது. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் 1000 மாதங்களை விட சிறந்ததாகும் என்ற குர்ஆன் வசனம் இதனை தெளிவுபடுத்துகிறது. பல சுஜூதுகளுடன் பல துஆக்களுடன் மிளிரும் ஓர் இரவு. நாம் வாழ முடியா ஒரு வாழ்நாளை விட அது மேலானது.
அது சொல்லிவிட்டு வருவதில்லை. மனிதன் எந்த நிலையில் இருந்தாலும் அது வரலாம். ஏனெனில் அல்லாஹ் மனிதன் தயாராகும் வரை காத்திருக்கவில்லை, உள்ளபடியே அழைக்கிறான். ஆனாலும் ஒவ்வொரு நோன்பின் நிறைவிலும் நிறைவேற்றிய தொழுகையிலும் கண்ணீர் துளிகளிலும் அல்லாஹ் நம் இதயத்தை புனரமைக்கிறான். எழுந்து நில், திரும்பி வா, மீண்டும் தொடங்கு என்று. ஆகவே எம்மை அடையவிருக்கும் இந்த ரமழானும் கடினமானவற்றை இலகுவாக்கி உறங்கியவற்றை உயிர்ப்பித்து இறைவனின் அன்பில் எழும் மனிதர்களாக எம்மையும் மாற்றிவிடட்டும். ஆமீன்.